ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பண சேர்க்கை வீட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு தேவையான ஒரு விஷயம். வீட்டில் பணம் சேமிக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த தேவைகளுக்கு அது ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கணும். ஆனால் வாங்கி வைப்பாங்க, சேர்த்தரலான்னு முடிவு பண்ணுவாங்க. பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு செலவு வந்து அது கரைஞ்சிக்கிட்டு போகும். இந்த கலருக்கு ஒரு கலர் தெரப்பிக்கு ஒரு அட்ராக்ஷன் உண்டு, ஒரு வசியம் உண்டு, ஒரு பகுப்பொருளாக அது எப்பொழுதுமே தங்க வைக்கும், தங்கத்தை வைக்கும். அவ்வளோ பெரிய நல்ல விஷயமா இருக்கிறது தான் இந்த கலர் தெரப்பிக்கான விஷயம். ஸோ இதை எங்கெங்கெல்லாம் வைக்கலாம்? கேஷ் பாக்ஸ் இருக்கும், நீங்கள் வந்து தொழில் செய்யும் இடமாக இருக்கலாம். உங்களோட பர்ஸில் சின்னதாக கூட ஒரு பச்சை துணியை உள்ளே வைக்கலாம். பச்சை கலருக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு. இதை செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய ஒரு நல்லது கிடைக்கும். இதை எப்போல்லாம் ஆரம்பிக்கணும்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க. இதை மாற்றுறது எப்போ மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம துணி ஒன்றும் மங்கி போகிறது கிடையாது. சும்மா ஒரு 3 months 2 months அந்த துணியை வந்து பார்த்திங்கன்னா பத்திரமா எடுத்து வச்சுட்டு வேறு துணியை வச்சுக்கோங்க. அந்த உள்ளே வைக்கக்கூடிய பணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரொட்டேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கட்டும். உள்ளே வச்சாலே போதும். பச்சை கற்பூரம் கொஞ்சம் ப்ளஸ் பணம் உள்ளே வச்சா போதும், வேறு ஒன்றும் இல்லை. பச்சை துணியில் வைக்கிறதுனால இப்படி ஒரு நல்ல ஒரு அபூர்வமான செயல் நடக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, வாஸ்து கோலம் ப்ளஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பண சேர்க்கை வீட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு தேவையான ஒரு விஷயம். வீட்டில் பணம் சேமிக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த தேவைகளுக்கு அது ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கணும். ஆனால் வாங்கி வைப்பாங்க, சேர்த்தரலான்னு முடிவு பண்ணுவாங்க. பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு செலவு வந்து அது கரைஞ்சிக்கிட்டு போகும். ஸோ வரத்து இருக்கும், ஆனால் பணம் நிற்காது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வரத்துலேயே பாதிலே ஸ்டக்கிங் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, அதில் ஃபெயிலியர்ஸ் இருக்கும். ஆக பணம் என்கின்ற ஒரு பொருள் கண்டிப்பாக வரணும் இல்லையா, ஒரு லட்சுமி கடாட்சம் இருக்கணும் இல்லையா, வீட்டில் ஒரு அங்கமாக இருக்கணும் இல்லையா. அதுக்கான விஷயந்தான் வசி வசி என்ற மிகப்பெரிய பண வசிக்கான ஒரு சின்ன ஃபார்முலா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எங்கே கடினமான உழைப்பு இருக்கணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாட் இருக்கணும். அங்கே ஸ்டக் இருக்குது பார்த்திங்களா, அங்கே அதை உடைக்கிறதுக்கான பரிகாரம் தான். இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டா தானாக பணம் வந்துருங்கிற ஒரு மைண்டுக்குள்ளே வரக்கூடாது. உங்கள் உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்த சில லக்கு ஃபார்மட்டும் உள்ளே போகணும். ஸோ உங்களுக்கு நேராக உழைக்கிறதுக்கு போகிறீங்க, ஒரு கொக்கி மாதிரி உங்கள் முதுகில் போட்டு ஒரு கயிறு தொங்குது, அதை பிடிச்சி இழுக்குது, தடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி விடுறது தான் பரிகாரம். இங்கேருந்து போகிறீங்க, உங்களுக்கு முன்னாடி பெரிய ஒரு தடை இருக்குது, அதை உடைக்கிறதுக்கு தான் பரிகாரம். ஸோ இந்த சொல்கிற பரிகாரம்லாம் செஞ்சு வச்சுட்டு நம்ம வீட்டிலேயே உட்காந்துருந்தோம்னாக்கா உழைப்பு இருக்காது, நம்மளோட மனசு இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக எப்படி பணம் வரும்? நீங்கள் போகிறதுக்கான வழிகளைக்கான தடங்கல்களை உடைப்பது தான் பரிகாரங்கள். ஸோ அதனால் நமக்குன்னு ஒரு ஆறா இருக்கும், அந்த ஆறாவுக்கு ஒரு தனிப்பட்ட விஷயம் இருக்கும். அப்போ அதேமாதிரி பணம் அப்படின்ற சேர்க்கைக்கு ஒரு கலர்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம காற்றுல அந்த கலர்ஸ் இருக்க தான் செய்யும். அது பார்த்திங்கன்னா நமக்கு பின்னாடி நம்ம பார்ப்போம், கண்ணை பிளைண்டாக எல்லாமே தெரியும். அந்த காற்றுல மல்டி கலர்ஸ் இருக்கும், வெப்ஜிஆர் கலர்ஸ் இருக்கும். அதுதான் சக்தி, அதுதான் வந்து நமக்கு மிகப்பெரிய மினரல்ஸ். ஸோ ஒவ்வொன்றுக்கும் அந்த ஆறா கலர்ஸில் பார்த்திங்கனாக்கா அது இருக்கும். ஸோ பணத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயம், நமக்கு தேவைக்குன்னு ஒரு விஷயம் இல்லையா, அதோட கலர் க்ரீன்.
பிராணா வயலட் உண்டு, அது எல்லாத்துக்கும் மொத்தத்துக்கும் நம்ம வந்து ஒரு நல்லதுன்னா அது பிராணா வயலட், பிரணவம். ஸோ பணத்துக்குன்னு உள்ளது வந்து க்ரீன். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு அடிக்கு ஒரு அடி நம்ம என்ன பண்ணுறோம், பச்சை துணி யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. நம்ம அது என்ன பண்ணுறாங்கன்னா கைலி இல்லைனா யூஸ் பண்ண பச்சை ஷர்ட் அந்த மாதிரி எடுத்துப்பாங்க. இல்லை, பச்சை துணி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் அதில் வச்சுக்கோங்க. உங்களுக்குள்ளார நீங்கள் 500 100 எதுவோ நீங்கள் அது உள்ளே வச்சு நீங்கள் அதை அந்த ரொட்டேட் பண்ணி நீங்கள் அழகாக மடித்து நம்ம கேஷ் பாக்ஸில் வச்சா போதும். இந்த கலருக்கு ஒரு கலர் தெரப்பிக்கு ஒரு அட்ராக்ஷன் உண்டு, ஒரு வசியம் உண்டு, ஒரு பகுப்பொருளாக அது எப்பொழுதுமே தங்க வைக்கும், தங்கத்தை வைக்கும். அவ்வளோ பெரிய நல்ல விஷயமா இருக்கிறது தான் இந்த கலர் தெரப்பிக்கான விஷயம். ஸோ இதை எங்கெங்கெல்லாம் வைக்கலாம், கேஷ் பாக்ஸ் இருக்கும், நீங்கள் வந்து தொழில் செய்யும் இடமாக இருக்கலாம். உங்களோட பர்ஸில் சின்னதாக கூட ஒரு பச்சை துணியை உள்ளே வைக்கலாம். பச்சை கலருக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு. நீங்கள் நிறையா விஷயங்கள் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். பச்சை நிறத்தை நம்ம இமேஜின் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆசைகளை பணம் வர மாதிரி இமேஜின் பண்ணிங்கனாலே அதுக்கு பவர் உண்டு. இல்லை நீங்கள் பச்சை பசேலுங்கிற ஒரு பெரிய கிரவுண்டில் அப்படியே உட்காந்துருக்கீங்க, அது புல்வெளியாக இருக்குது, அங்கே உட்காந்துட்டு நீங்கள் மெடிடேட் பண்ணுற மாதிரி அழகாக உட்காந்துட்டு உங்கள் பணமழையாக கொட்டுற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இல்லைனா உங்களுக்கு பணம் வந்து யாராவது கட்டுக்கட்டாக கொடுக்குற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். இது நடக்கும். ஏன்னா பிரபஞ்ச சக்திக்கு நம்ம மூளைக்கும் ஒரு எண்ணிய ஒரு தொடர்பை கொடுக்குறோம். அந்த கலருக்கான மேனுஃபேக்சரிங் சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ ஒரு ட்ராக்கில் இருக்கும். இது பிரபஞ்சத்தோடு இணையக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ எண்ணமும் வண்ணமும் மிகப்பெரிய ஒரு குறுகியான இடத்துல ஒரு கெமிஸ்ட்ரியை உண்டு பண்ணும். அது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும், ஒரு வைப்ரேஷனை உருவாக்கும். ஸோ இதெல்லாம் வச்சா வருமா? நம்பி கை வைக்க வேண்டும், நம்பிக்கையோடு வைக்க வேண்டும், அதான் விஷயம். அதனால சொல்கிறேன், உழைப்பு என்பது முக்கியம். அதோடு உங்களுக்கு நீங்கள் போகும் பொழுது உங்களை பிடிச்சி 4 பேர் இழுத்துட்டு இருந்தால் நீங்கள் ஓட முடியுமா? அந்த 4 பேர் உங்களுக்கு தேவையில்லாத ஆட்கள்னாக்கா அவங்கள விட சொன்னால் போயிடும், விட்டுருவாங்களா? அதுக்கு என்ன பண்ணணும், தடியடித்து ஓட்டுற மாதிரி தான் அந்த அந்த தீய சக்திகளை விரட்டி விட்டுறணும். போகிறதுக்கான பாதை ஓட போகிறீங்க, ஒரு முள் இருக்கும், பள்ளம் இருக்கும், இப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ண ஓடுவீங்களா? காலை குத்திட்டு அங்கேயே உட்காந்துருவோம், நம்ம டார்கெட்டை போக முடியாது. ஸோ பாதை கிளியராக இருக்கணும், நம்ம போகிறதுக்கு புஷ்அப் ஒன்று இருக்கணும், ஒரு பூஸ்டர் தேவைப்படும். அந்த பூஸ்டர் தான் பரிகாரங்கள் எல்லாம். இதை செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய ஒரு நல்லது கிடைக்கும். இதை எப்போல்லாம் ஆரம்பிக்கணும்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க. இதை மாற்றுறது எப்போ மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம துணி ஒன்றும் மங்கி போகிறது கிடையாது. சும்மா ஒரு 3 months 2 months அந்த துணியை வந்து பார்த்திங்கன்னா பத்திரமா எடுத்து வச்சுட்டு வேறு துணியை வச்சுக்கோங்க. அந்த உள்ளே வைக்கக்கூடிய பணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரொட்டேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கட்டும். உள்ளே வச்சாலே போதும். பச்சை கற்பூரம் கொஞ்சம் ப்ளஸ் பணம் உள்ளே வச்சா போதும், வேறு ஒன்றும் இல்லை. பச்சை துணியில் வைக்கிறதுனால இப்படி ஒரு நல்ல ஒரு அபூர்வமான செயல் நடக்கும். இதை வச்சு பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லலாம். எல்லாரும் நலமாக வளமாக இருக்க வேண்டும். ஏன்னா இன்றைக்கி பொருளாதாரத்தில் தான் எல்லாரும் அடி வாங்கி உட்காந்துட்டு இருக்காங்க. அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய தலைவிதியை, அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நம்ம சில சூட்சமங்களோடு பரிகாரங்களோடு நம்ம விதிகைக்கு நம்ம வந்து ஒரு வைப்ரேஷன் சக்தியாக இருந்தானாக்கா இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.